டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மினி ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மினி ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஏழு அடி அகலம் மற்றும் நாலு அடி அகலம் வந்து வருங்க ஏழுக்கு நாலு அடியில் வந்து வருங்க ஸ்கொயர் சேஸ் ட்ரெய்லர் தாங்க பாட்டமில் வந்து மூணு புள்ளி எட்டு எம்எம் சீட்டு வந்து போட்டிருக்காங்க சைடு மூணு எம்எம் சீட்டு வந்து போட்டிருக்காங்க குறுக்கு சேனல் எட்டு குறுக்கு சேனலுங்க இரண்டு டன் ஹைட்ராலிக் ஜாக் பதினஞ்சு சைஸ் டிஸ்க் டயர் வந்து போட்டிருக்காங்க இந்த ட்ரெய்லருடைய விலை எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க மினி ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குமந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டரிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்கெட்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே